சங்கீதம் 27:14, திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. காத்திருப்பது என்பது கடினமான ஒன்று. அதனாலதான் இந்த வசனத்தில காத்திருக்கிறவர்களே உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு காத்திரு. காத்திருப்பது என்பது இருதயத்தை இளைத்து போக பண்ணும். ஆகையினாலே இருதயம் இளைத்து போகாம இருக்கணும்னா நம்முடைய மனசை நம்ம திடப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிறவர்கள் கால தாமதமானாலும் நிச்சயமாய் அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நீங்க எந்த காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க? நீண்ட காலம் ஆகுதுங்கிறீங்களா? இல்ல, நீங்க கர்த்தருக்கு கொஞ்சம் காத்திருங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார். யோபு 14:14 வாசிக்கிறோம். யோபு காத்திருந்தான். என்னைக்குதான் எனக்கு ஒரு விடிவு காலம் வருமோ என்று சொல்லி, என்றைக்குதான் எனக்கு ஒரு நன்மை நடக்குமோ என்று சொல்லி வெட்கப்பட்டு போகலையே அவன். அவன் காத்திருந்தான். காத்திருந்த அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் எத்தனை மேலானதாய் காணப்பட்டது. இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுத்திருந்தார்ல. ஆகையினால யோபுவை போல தேவ பிள்ளைகளாகிய நீங்க காத்திருங்க. இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நிச்சயமா நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். God bless. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க நீங்க கொடுத்த கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யார் யாருடைய உள்ளம் ஒரு காரியத்துக்காக காத்திருந்து இளைத்து போய் இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருக்காகவும் உங்க சமூகத்திலே வருகிறோம். யோபு 14:14 படி யோபு நீண்ட காலங்கள் காத்திருந்தான்.
ஆனாலும் கூட கர்த்தர் அந்த யோபுவை நீங்க வெட்கப்படுத்தாம யோபுவுக்கு கர்த்தர் நீங்க நன்மைகளை செஞ்சீங்க. காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அனைவருக்கும் கிருபையாய் கர்த்தர் நீங்க நன்மையை செய்யும்படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். கிருபை கூட இருக்கட்டும், வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.